ஹலோ, யாருங்க? யார் கந்தசாமி வேணுமா? கந்தசாமியா? எங்கேருந்து பேசுறீங்க நீங்க? என்னது சினிமா டைரக்டரா நீங்க? சினிமா டைரக்ட் பண்றீங்களா? நீ உங்களே பண்ணுதா டைரக்டர்? அது கந்தசாமி நம்பர் கொடுத்துருந்தானா? என்ன சொல்லி கொடுத்தா அப்படிங்க உங்களுக்கு? எப்போ வந்தா அப்படி கொடுத்தா அப்படி சொல்லுங்க. ஆ, பாண்டிச்சேரி போறப்ப அப்படியே வந்து கொடுத்துட்டு போயிட்டானா? எதுக்கு கொடுத்தா அப்படி? சினிமாவில் நடிக்கிறது கொடுத்துருக்கானா? டேய் குஞ்சாமணி, போய் அவனை இழுத்துட்டு வாடா. அவன் என்ன பண்ணிட்டு இருக்க கந்தசாமியை? இருங்க, லைன்ல இருங்க அப்படியே. ஆ குஞ்சாமணி, அவன் எங்கடா போயிட்ட கந்தசாமி? குளிச்சிட்டு இருக்கானா? என்னடா காலையில தான் குளிச்சு திரும்ப பூ குளிக்கிறானா? ஏன்? போய் கூட்டிட்டு வாடா சீக்கிரம் போடா. தண்ணி ஓடல, கிணத்துல குளிச்சிட்டு இருக்கானா? சரி இருங்க, நான் அப்புறமா கூப்பிடுறேன் உங்களுக்கு. கண்டிப்பா பேசணுமா நீங்க? அட கொய்யாலே, அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஆகி போச்சுங்களா அது? ஏங்க அப்படி பொய் பொய்யா பேசுறீங்க? சினிமாவையும் கூப்பிட்டால ஏமாத்தி இருக்கிறதா துணிமணி முதல் கூட பிடிக்கிட்டு போயிடுறீங்களாமா சொல்றாங்க. இவன் வேற இப்ப நம்பர் கொடுத்துருக்க. காசு உங்களுக்கு எவ்வளவு கொடுத்துருக்கா? 1.5 லட்சம் கொடுத்துருக்கானா? டேய் குஞ்சமணி, அன்னைக்கு நான் சொன்னேன்ல. ஏ இருக்கா, நீ வேற பேச பேச மூப்பால் குத்துரு அழக மாட்டான் இருக்க மாட்டேன்னு நினச்சிக்கோ. அன்னைக்கு ஆமாடா, அது பாண்டிச்சேரி போறேன்னு சொல்லி காசு வாங்கி அதை பிக் பாஸ் போறேன்னு போனான்ல, அதனால அப்படி எங்கிட்ட ஆட்டோ கொடுத்துருக்கிறியா? காசு 1.5 லட்சம் கொடுத்து அந்த கார் வித்துட்டு சும்மா அது என்னமோ ஆகி போச்சுன்னு சொன்னால் யாரோ பிடிங்கி போயிட்டாங்க. அதை வித்து இவருக்கு கொடுத்து பண்ணாட்டு இருக்குது. ஆ நைஸாக போய் கூட்டிட்டு வா, சரியா? வந்தா பேச சொல்றேங்க, வைங்க. என்ன கொடுமையா இருக்குதுங்க. சின்ன எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. பேய் ஓட்டலான்னு அவன் தாங்க எனக்கு ஐடியா கொடுத்து, அம்மா பேய் ஓட்டலாம் குடோன் மாதிரி போட்டு பேய் ஓட்டினா நிறைய ஹோன்னு வரும் அப்படின்னாங்க. சரி அப்படித்தான் ஓட்டினா ஏதோ 10 கிடைக்குமே என்னமோ. நம்மளாலே வயசாகிடுச்சு, வேலை செய்ய முடியல, ஏதோ கொஞ்சம். ஆமாங்க, இந்த இவங்களாம் சொல்றாங்களே, யாரு இந்த அன்னபூர்ணியா அவங்களாம் சொல்றாங்கல்ல, அவங்களாம் சொல்றப்ப நம்ம சொல்லக்கூடாதாம்மா, நம்ம குட்டுவாக்க ரெண்டு பேசினா போதும் அப்படின்னா. சரிடா அப்படின்னு நானும் ட்ரைனிங் எடுத்துட்டுலாம் வந்தேனுங்க இதுக்காக போய். ஆனா வந்து கேட்க மாட்டேங்கிறான். நான் சொல்ற வேலைக்கு தாங்க, நான் என்ன பேய் ஓட்டவா தெரியும் எனக்கு. நான் சும்மா வந்தேனுங்க பேய் ஓட்டலான்ட்டு. எதுக்கு பேய் ஓட்டலான்ட்டு வந்தேன்னா, ஈஸியாக கஷ்டப்படாம 10 சம்பாரிச்சலாமே ஓட்டணும். ஆனால் அது ஒருத்தருமே வரலைங்க. வந்தவங்க 4 பேர் யாருங்க? சுப்பாத்தா, ராமாத்தா, கந்தசாமி, அந்த குஞ்சாமணி, இவங்க தான் வந்தது. வேற யாரும் அதிகமாக வரல. அது காசு கொடுத்து அப்பப்ப நான் வந்து 150 ரூபா 100 ரூபா கொடுத்து உப்புமா போட்டு கிளறி காப்பி கொடுத்து அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அப்படி இல்லை. வந்த வாங்க சார், வாங்க வாங்க வாங்க, உட்கா குந்துங்க குந்துங்க நல்லா. கொய்யால என்னடா பண்ணிட்டு இருக்கிற? என்ன வெள்ளை சொல்லியமா போட்டு ஜாலியாக ஜம்ப் பண்ணி வந்திருக்கிற? ஜாலியாக ஜிம்கானா குத்துரு ஒரு குத்து. நான் அப்படி தானே எப்பவுமே பேசுவேன். இந்த டைலாக் தானே எனக்கு வரும், வேற எதுவும் வராதுடா. உன்னை நீ என்ன பண்றது சொல்லு. ஆமா, யாரோ என்னமோ சொல்லி பேர் சொன்னாங்களா? என்னது வெங்காய கருப்புனா என்னமோ வெங்காய கருப்புனா என்ன பேர் சொன்னாங்கடா. அவங்க வந்து போன் பண்ணியிருந்தாங்க, என்னமோ நீ நடிக்கிறேன்னு சொல்லி பணம் கட்டியமா 1.5 லட்ச ரூபா. என்ன நடிக்கிறதுக்கு பணம் கட்டி போகணுமா? ஒரு வீட்டு லூஸ் பிடிச்ச பையனே, ஒரு வார்த்தை எனக்கு கேட்கறதில்ல. எத்த எடுத்தாலும் உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு நானும் போய் தொலைஞ்சு போதான் விட்டுட்டு இருக்கேன்டா. ஏட்டா கோவால ஜங்காட்டு மட்டும் ஆட்டிட்டு இருக்கிற? எங்கிட்ட இருக்குது எங்கிட்ட இருக்குன்ட்டு பிச்சு போன பிச்சு வா. என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கிற? ஆமா, இவன் முனியாட்டி எங்க போயிட்டியா? மாடு ஓட்டி போயிட்டானா? சரி, அவன் பரவாயில்ல, கரெக்டாக மாடு ஓட்டி போயிருக்கான். இது சுப்பாத்தா, சரோஜா, அவங்களும் எங்க இருக்காங்க?
கோயிலுக்கு போயிருக்காங்களா? அப்படி கப்பம் வாயில தப்பு தப்பா வருதுங்க. ஏட்டி எப்படி போனீங்க கோயிலுக்கு? சொல்லாம கூட ஓடி இருக்கிறாங்க. எங்கேயும் கொண்டு விட்டு நான் அட கடவுளே கடவுளே. டே காசு தேங்காய் மரம் பொறிச்சது வித்து போயிட்டாங்க. ஆள் ஆளுக்கு நடக்குதுங்க. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. என்ன போகுதோ அது பாதையில நான் நம்ம போக மாட்டேங்குது. சரி அது போதும். படம் எப்போ நடிக்க கூப்பிட்டாங்க? வர சொல்லிக்கிறாங்களா? சரி நீ வா, நம்ம ரெண்டு கார் எடுத்து நானும் வர கூட. சரியா போலாம். அது என்ன அந்த டேரக்டர் வந்து எப்படி பண்றா என்னன்னு தெரியாது. 1.5 லட்ச ரூபாய் கொடுத்து உனக்கு படம் எடுத்து ஒட்டிடுவாங்க. நீ தான் போட்டு படம் எடுக்கிற காசு எடுத்து கொடுத்துருக்கிறியா? ஹீரோ ஆதான் ஹீரோயின் ஹீரோ ஆறு. டேய் என்னடா நீ ஹீரோவா? அட பொய்யால ஏன்டா இப்படி பண்ற? உன்னை ஏன்டா பாப்பாங்க? ஐயோ ஹீரோயின் இருக்காங்க இது ராமதலா. அது தாண்டா கேட்டணும். நடிக்கிற நடிக்க நல்லா கட்டி பிடிச்சிட்டு வந்துட்டேன். பிச்சு போடும் பிச்சு. ஒரு ஒரு சென்டிமீட்டர் அப்படி தள்ளி தான் இருக்கணும். நான் வருவேன்ல கூட. சரி டே குஞ்சாமணி வாடா, கார் எடுத்துட்டு போகலாம் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு. ஆ ராமதா வந்தா தான் வருவியா? டே அவங்க கோயிலுக்கு போயிருக்கலாம். அவளும் சினிமா நடிக்கிற ஆசையில் வந்துட்டாள். ரெண்டு பேரும் சேர்ந்தே கட்டினியா? அவளுக்கு ஆதார் கார்டே இல்லை. அவளை எப்படி சினிமா சேர்த்துவாங்க? இந்த சைன் பண்ணுறதுக்கலாம் ஒரு ப்ரூஃப்னு நம்ம ஒன்று கொடுக்கணும்ல. அது கொடுக்காம எப்படி சேர்த்துவாங்க? ஆ ஓ அதெல்லாம் இவர் சமாளிச்சுக்குவாரு. அந்த அளவுக்கு ஓடிச்சுட்டா காலம். நான் என்னமோ நினச்சி பாம்பு நினச்சி பார்த்துக்கிட்டு இருந்தா அல்ல ரெக்க முளைச்சு அது பாட்டு ஓடுதுக்குடா. சும்மா கம்மனு இரு, வா வா இங்க வா. என்னமோ அநியாயம் பண்றாங்க. சரி போதும், நானே டைரக்ட் பண்ணுவேன். எனக்கு தெரியுமாடா. அவன் தெல்லாம் வேண்டாடா. 1.5 லட்சம் எப்போ வாங்குறதா? மூக்கு மேலே குத்தி நீ போய் வாங்கிட்டு வரணும். வா வாங்கடா போலாம். எனக்கு தெரியாது, நான் சொல்லிக் கொடுக்குறீங்க நடிச்சு பாரு. என்ன என்ன பண்ணுன்னு சொல்லி கொடுக்கா நடிச்சு பாரு நீ முதல்ல. ஆ பேனு ஏசி மாட்டணுமா அதுக்குள்ள? ஏன்டா டேய் நம்மளே பொழப்பு நாரி கிடக்குது. குடான வச்சுட்டு அத்தனை பேர் கும்மா அடிச்சுட்டு இருக்கிறோம். நீ ஏசி வேற வாங்குறது அப்படி பிச்சிரும் நாக்கு. பரவாயில்ல, ஒண்ணுமே பண்ண முடியலைங்க. சரி நான் சொல்றேன், அதை நீ ஆக்ட் பண்ணு. அதுக்கப்புறம் அங்கே போய் பார்த்துக்கிறேன். எனக்கு எல்லாம் தெரியும். சரியா? நீ என்ன பண்றீன்னா, நானும் ராமாத்தாலும் இனிமேல் தனியாக பிரிஞ்சு போயிடுறோம். நாங்கள் ஒன்னே சேர மாட்டோம். ராமாத்தா வந்து அவங்க புருஷனோட போய் இருந்துக்கிட்டோம், நானும் சுப்பாத்தாலும் இருந்துக்கிறோம் அப்படின்னு மட்டும் சொல்லட ஒரு டைலாக். இந்த பக்கம் வந்து நின்னு சொல்லுவா. வா. ஆ சும்மா லைட்டா அப்படி நடந்துட்டு வா. கொஞ்சமா நடறா. நான் என்ன சொல்லிட்டு இருக்கிறப்ப மட்டும் போட்டேன்னு வச்சுக்கோ. போடு லைட்டா நடந்துட்டு வாடா. கொஞ்சமா லைட்டா அப்படி ஸ்டைலா நடந்துட்டு வா பார்க்கலாம். அப்படி அப்படி ஸ்டைலா நீ நடிச்சுக்காமடா கொஞ்சம் மணி போ. அட நீ டேய், நீ பொம்பளையாட்டு நடக்கிறீடா, அப்படி நடக்கூடாதுடா. அட பிக்காரி பசங்களா, முனியாண்டி வந்து அவன் நடிப்பானு. சோ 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 சோ. ஆ அட கம்முனாட்டி பசங்களா, என்னால முடியலடா. இது எங்கடா போய் எடுத்துட்டு அனுப்ப? சரி நான் சொல்றேன். அப்படியே ஸ்லோ மோஷன்ல வந்து இப்படி இப்படி கை இப்படி வச்சுக்கிட்டு, இனிமேல் கந்தசாமியான நான் ராமாத்தாவை நான் கண்ணெடுத்து கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடு. ஆமா நீ சொல்ற, யார் ஃபர்ஸ்ட் சொல்றீங்க? நீ கொஞ்சம் அப்படி வந்து போடுறேன். அவன் அவன் நடிக்கிட்டு பார்க்கலாம். இங்க பாரு, நான் ஒண்ணு சொன்னா அவனு சொல்லிட்டு வர டைலாக், நானும் ராமாத்தாலும் சினிமாவில் போய் நடிப்போம் அப்படிங்கிறான். நீங்களாம் சினிமா போய் நடிக்கிற மூச்சாடா இது? எங்கடா இருந்தாலும் போன் போட்டு ஒரு கால் கேட்கறது பாடுறான். அவளுக்கு பாரு என்ன அக்கப்பூர் பண்றாங்க. ஆ சரி போதும், நீ நின்று. ஹலோ, உன் பேர் என்னப்பா சொன்னாப்பிள்ளையா?
சீனி பாய்தா? ஸ்ரீனிவாசனா? சரி, சரி, சரி. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க இப்ப? படம் எடுத்தா எல்லாம் ஓஹோன்னு போகுதா? எங்க, எந்த வழியா போகுதுடா? அட, நான் அப்படித்தான்டா பேச வாடா கூட எல்லாத்துக்கும் பேசிட்டு இருப்பேன். படம் எடுத்து எந்த மணி தேட்டர்ல ஓடிட்டு இருக்குது? ஓ, தெற்கு முன்னா தேட்டர்ல ஓடுதா? ஆ, வா. ஏ, தெற்கு முன்னா தேட்டர்ல ஓடு நல்லா இருக்காது, விளங்காதுடா. கிழக்க வடக்கு தானே நல்லா இருக்கும். ஆ? ஆட, கஷ்டமா பிடிச்ச பையனுங்களா? நடிச்சுதான் இருப்பான். சூராத சூரன். படத்து பேர் சூராத சூரனா? நல்லா வெற்றிகரமா ஓடுதா? ஆஹா, எத்தனை நாள் ஓடுது? 3 நாள் ஓடிட்டு இருக்குதா? அட கம்மநாட்டி. டேய், 3 நாள் ஓடுறதுல ஒரு படமா? பிச்சைக்காரங்க போட்டு வைக்கிறான். மூடு நீ முதல்ல. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? போன வேற நிப்பாட்ட முடியல. டேய், அவங்க 3 நாள் ஒரு படத்துக்கு ஒரு பகான்னு பேசுறான்டா. ஒரு வருஷம் ஓடின படம்லாம் இருக்குதுடா. நடிக்க போயிட்டு நீ கேட்டுன்னு வச்சுக்க, பிச்சு, பயங்கரமா கோவம் வந்துடும். அங்க பாரு, டுட்டு டுட்டு நல்லா கூடி கிடைக்கும்னு பாக்குற. சத்தியமா சொல்றேன், நீ போக கூடாது, போ. டேய், கொஞ்சம் நீ கோரு நீ. உனக்கு நாட்டு வெடை கோழி அடிச்சு இன்னைக்கு சமையல் சாயந்தரம். டேய், காசு கிட்ட இருக்க மாட்டா, பொய் சொல்லுவாண்டா, அப்படி தாண்டா, இல்ல இல்லைன்னு பொய் சொல்லுவாங்கடா எல்லாருமே. வச்சிருக்கிறவங்க யாரும் இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. இல்லாதவங்க தான் இருக்குது இருக்குன்னு பேசுவாங்க. போடாங்க. வந்துட்டாங்க. அம்மா, நீங்க கோயிலுக்கு போலாம் இல்ல, வாங்க. குந்துங்க, என்ன கோயில்ல என்ன வரம் கேட்டு வந்தீங்க? ஒழுக்கமா இருந்துக்குங்க, இனிமேல் கரெக்டான வரம் பார்த்து கேட்டு வாங்கிட்டு வாங்க. அம்மா, நாங்களாம் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. சந்தோஷமா நல்லா உப்புமா ஃபேமிலியா இருந்துக்கலாம்டா. ஏன்டா கப்போர் பண்றாங்க? குழந்தைகள் எல்லாம் லைன் அங்கிட்டு போற வைங்க. சாப்பாடு கோயில்ல போட்டாங்களா? சரி, சரி, சாப்பிட்டீங்களா? டேய், கோயில்ல சாப்பிட்டு வந்தா எது போட்டா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கணும் மனசுக்குள்ள. அதை விட்டு போட்டு உப்பு சப்பு, சப்பு இல்ல, உப்பு இல்லைன்னா எங்க போறது? கரெக்டா அந்த உட்காரல, குழந்தைக்கு படுக்க வைங்க, தூங்க. ஸ்கூலுக்கு சேர்க்கலாம் அந்த அக்கறையே இல்ல ஒரு துளி கூட. டேய், நீ குண்டுடா. எப்ப பாரு சொன்ன பாரு, இதா நிக்கிற போஸ்ட் கொடுத்துட்டு. நீ நடிச்சு போட நாசமா போயிருப்பா. என்னடா படம் நடிக்கிற நீ போய்? உனக்கு கார் ஓட்டிட்டு அங்க பாண்டிச்சேரி போயிட்டு வந்தப்ப கார் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். கேட்டா பல்ட்டி அடிச்சு வச்சுக்கிறேன். நேத்து முந்தா நேத்து போய் ஒரு கார் வாங்கி கொடுத்தேன் புட்டபர்த்தி சந்தையில. சந்தையில தாங்க வாங்க முடியும். இங்கெல்லாம் சந்தை தாங்க போட்டு விற்கிறாங்க காரு. கூறு மாதிரி கூறு போட்டு விற்கிறாங்க. ஆமா, அதுல வாங்கி வந்து கொடுத்தேன். ஆ? திருட்டுக்காரா வாங்கின, நேத்து தான் அதுவே சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனா திருட்டுக்கார இல்லையடா. ஒன்றரை ஒரு லட்ச ரூபா கொடுத்து மேல வாங்கினேன்டா காடு. ஆமாடா காடு. அடடே, அது யாரோ நிறைய நிறுத்திருந்தாங்கடா, அதுல வாங்கினேன்டா. எனக்கு நிறைய அவங்க வீட்டுல பழக்கம் இருக்குடா பேசி. ஆ? டேய், நான் உங்களுக்குலாம் குவார்டர் வாங்கி கொடுக்க மாட்டேன். உனக்கு ஒருத்தருக்கு சமாளிக்க முடியல. குவார்டர் வாங்கி கொடுத்தா ஃபேமிலியே விட்டுட்டு ஓடி போயிட்டு ஒருத்தன். பொண்டாட்டி வேணா புள்ளி வேணாலும் விட்டு ஓடிட்டியா? நீ வேற இங்க வந்து உரிச்சுக்கிட்டு. நான் ஒருத்தர் இல்லையே, தனியா இருக்கிறேனே, நீங்க எல்லாம் வந்து ஒண்ணு சேர்ந்து சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு பார்த்த புள்ளிக்கு நான் மானம் கெடுத்துறேன் எனக்கு. எனக்கு மானம் என்னத்துங்கிறது உங்களுக்கு மட்டும் கெடுமா? சொல்லுங்க. நல்லதா கெட்டதா நீங்க பார்த்து சொல்லுங்க. என்னங்க பண்றது? எப்ப பார்த்தாலும் விரட்டவாதமா நடந்துட்டு இருக்குது. கமெண்ட் பண்ணுங்க, இது பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாம் குத்தி போடு உங்களையும் சேர்த்தி.